நண்பர்களே வணக்கம், நான் அரசு ராஜா. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கும் இடையில எப்போதுமே தொழில்முறை போட்டி இருந்துகிட்டே இருந்தது. ரெண்டு சூப்பர் ஸ்டார்களுக்கு இடையில எப்போதுமே நிகழக்கூடிய ஒண்ணுதான் இந்த போட்டி. அதை திட்டமிட்டு உருவாக்குவாங்க. ஏன்னா தன்னுடைய படம் பெருசா ஓடணும்னு அவங்க நினைக்கக்கூடியது ரொம்ப சகஜமான ஒரு விஷயம்தான். ஆனாலும் கூட இந்த ரெண்டு பேருக்குள்ளேயும் எப்பவுமே அண்ணன் தம்பி அப்படிங்கிற அந்த உறவு இருந்ததை யாருமே மறுக்க மாட்டாங்க. சரி, இந்த ரெண்டு பேருமே பொது வாழ்க்கையில் ஈடுபட்டவங்க தான். ஆனா எம்ஜிஆர் அரசியல்ல உச்சத்தை தொட்டார். சிவாஜி கணேசன் ரொம்ப படு பாதாளமான ஒரு வீழ்ச்சியை சந்தித்தார். இதுக்கு என்ன காரணம்? எம்ஜிஆர் தனக்காக உருவாக்கிக்கிட்ட அந்த பிம்பம் தான் காரணம். ரொம்ப திட்டமிட்டு எம்ஜிஆர் காய்களை நகர்த்தியிருக்கிறார். ஆனா சிவாஜி கணேசனால ஏன் இப்படிப்பட்ட ஒரு பிம்பத்தை உருவாக்க முடியாம போனது? ஒரு தொலைநோக்கு பார்வை இல்லாம இருந்துச்சா? சிவாஜிக்கு அரசியல் அறிவு இல்லையா அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம தெளிவாக பார்க்க போறோம். இவங்க ரெண்டு பேருமே பொது வாழ்க்கையில ரொம்ப உண்மைத்தன்மையா யார் நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு அலசலாம் இந்த வீடியோல. ரொம்ப ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா இந்த ரெண்டு பேர்ல யார் ரொம்ப நல்லவங்க அப்படிங்கிற அந்த கேள்வி விவாதம் அவங்க வாழ்ந்த காலகட்டத்தில இருந்து இப்போ வரைக்கும் அவங்க ரசிகர்கள்ட்டையும் பொதுமக்கள்கிட்டையும் இருந்துட்டு தான் இருக்குது. சரி, சில விஷயங்களை நம்ம ஞாபகப்படுத்தி பார்க்கறது மூலமா நீங்களே இந்த ரெண்டு பேர்ட்டையும் யார் ரொம்ப அதீதமான மனிதத்தன்மையோட அவங்க வாழ்ந்தாங்கிறத பார்க்கலாம். எம்ஜிஆர் தமிழகத்துல காங்கிரஸ் ஆட்சியை ஒழித்தவர். எம்ஜிஆர் மட்டும் சுடப்படாம இருந்திருந்தா தமிழகத்துல திராவிட கட்சிகள் ஆட்சியில இருந்திருக்காது, வந்திருக்கவே முடியாதுன்னு சொல்றாங்க காங்கிரஸ்காரர்கள். அந்த அளவுக்கு சினிமாவுடைய மோகம் இருந்தது. அதுக்கு காரணம் எம்ஜிஆர். சரி, எம்ஜிஆர் ஏன் சுடப்பட்டாரு? ரொம்ப முக்கியமான ஒரு சம்பவம் இல்ல எம்ஜிஆருடைய வாழ்க்கையில. சும்மா சுடுறதுக்கு எம்ஆர் ராதா என்ன பைத்தியமா? நடிகர் சந்திரபாபுவோட தயாரிப்புல படம் நடிப்பதாக கூறி தயாரிப்பு வேலைகளை துவக்கியும் நீண்ட காலம் அவரை இழுக்கடித்து பெரும் கடனாளியாக்கி தெருவுல விட்டதுக்காக நியாயம் கேட்க தான் போயிருக்கிறார் எம் ஆர் ராதா. வாக்குவாதம் இருக்கிறது. அந்த வாக்குவாதம் முத்திய நிலையில தன்னுடைய துப்பாக்கியினால சுட்டு விட்டாராம் எம் ஆர் ராதா. இன்றைய பல பல்கலைக்கழகங்கள் எம்ஜிஆருக்கு அடியாள் வேலை பார்த்தவருடையதுன்னு சொல்றாங்க. அவங்க அடியாள் மட்டும் இல்ல, அதுக்கு மேலும் பல பல வேலைகளை செய்து கொடுத்தவங்க அப்படிங்கிறதும் நம்ம மறக்கக்கூடாது. அதற்கான பரிசா தான் இந்த இடங்களை அவங்க பெற்றிருக்கிறாங்க. சென்னையை சுற்றி இருக்கிற ஏரிகளை அவங்க ஆக்கிரமித்து மிகப்பெரிய கல்லூரிகளை கட்டி இன்னைக்கு பல லட்ச கோடிகள் சொந்தக்காரங்களாகவும் மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாகவும் இருப்பதற்கு எம்ஜிஆர் கொடுத்த அந்த கொடை உள்ளந்தான் அப்படிங்கிற காரணத்தையும் ஏன் கொடுத்தாருங்கிறதையும் உங்க பார்வைக்கே விட்டு விடுகிறேன். எம்ஜிஆர் தன்னுடைய படங்களை நடிக்க ஒரு சிலருக்கு மட்டும்தான் வாய்ப்பு கொடுப்பாராம். எந்த நடிகரையும் அவர் வளர்த்து விட்டது இல்லை அப்படின்னு அடிச்சு சொல்றாங்க சினிமாவில் இருக்கிறவங்க. இன்றைய பிஹைண்ட் வுட்ஸ் நாடகங்களை அப்பொழுதே நடத்தி காட்டியவர் தான் எம்ஜிஆர் அப்படின்னு சொல்றாங்க. அவர் ரசிகர்களுக்கு நிறைய பணம் செலவு செய்திருப்பார். அதை வெளியில தெரிகிற மாதிரியும் காட்டிக்குவார். ஆனா பேரிடர் காலங்கள், போர்க்காலங்கள்ல ஏன் அவர் உதவல? ஒருவேளை காங்கிரஸ் அப்போ சென்ட்ரல்ல இருந்ததுனாலயா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆபத்தான தருணங்கள்ல, மிக மோசமான காலகட்டங்கள்ல பணம் இருக்கிறவங்க மக்களுக்கு உதவுவதானே சிறந்த பண்பு, அதுல என்ன அரசியல் இருக்கு அப்படிங்கிற அந்த கேள்வியை நீங்க எழுப்பாம விடக்கூடாது. நம்பர் 1 நடிகையா இருந்த ஜெயலலிதா எம்ஜிஆர் ஆட்சியில வாய்ப்பு இல்லாம இருந்திருக்கிறார். அதே காலகட்டத்துல ஜெயலலிதாவோட அதிக வயதான கிழவி நடிகையெல்லாம் படங்களை நடித்திருக்கிறாங்க, நிறைய வாய்ப்பும் பெற்றிருக்கிறாங்க. ஏன் ஜெயலலிதாவுக்கு இந்த தடை? எதனால ஜெயலலிதா பொருளாதார ரீதியால பயங்கர சிரமங்களுக்கு ஆளானார்? அவருக்கு சொந்தமா இருந்த சின்ன சாக்கு தொழிற்சாலையை வைத்து தான் அவர் இந்த தின செலவுகளை சமாளித்தார் அப்படிங்கிற அந்த உண்மை அந்த காலகட்டத்தில் எல்லா பத்திரிகையிலும் எழுதப்பட்டு வந்திருக்கிறது. ஜெயலலிதாவை கண்காணிக்க தான் அரசு PRO Natarajan மூலம் அரசு பணியில இல்லாத அதிக விவரம் இல்லாத ஒரு பெண்ணை ஏற்பாடு செய்ய சொல்லியிருக்கிறார். வினோத் விஷன் முதலாளியா இருந்த சசிகலா தன்னுடைய கணவர் நடராஜனுடைய பேச்சை கேட்டு ஜெயலலிதாவோட நட்பாகி கண்காணிக்கத்தான் அவர் போயிருக்கிறார். எம்ஜிஆரின் உளவு வேலைகளை விட்டு விட்டு ஜெயலலிதாவின் மூலம் எம்ஜிஆருக்கே ஆப்படிக்கும் வகையில அவரை மாத்தி காட்டியவர் சசிகலா. எம்ஜிஆர் போட்ட கணக்கு தப்பு கணக்காக போனது அந்த விஷயத்துல மட்டும்தான். அதெல்லாம் பழைய பத்திரிகைகள்ல படித்து பார்த்தா தெரியும் அப்படின்னு அந்த காலகட்டத்தை சேர்ந்தவங்க சொல்றாங்க. இந்த ஜெயலலிதாவை ஏன் அவர் எம்ஜிஆர் உளவு பார்க்கணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் உங்க பார்வைக்கு நான் விட்டு வர்றேன். தேவர் பிலிம்ஸ் சின்னப்பா தேவர்கிட்ட எந்த காலத்திலும் தம்பி, அதாவது சிவாஜி கணேசனை ரொம்ப அப்படிதான் சொல்லி பாசம் உருக அவர் பேசுவாராம். சிவாஜி கணேசனை வைத்து படம் இருக்கக்கூடாது அப்படின்னு முருகன் படத்துக்கு முன்னாடி சத்தியம் வாங்கியிருக்கிறார் இந்த பொன்மனச்செம்மல்னு சொல்றாங்க. எம்ஜிஆர்ல வளர்ந்தவர், ஆட்சியை பிடித்தவர் தான் அண்ணாதுரை. அதே போல சீனியர்களை புறந்தள்ளி தன்னுடைய நண்பர் அப்படிங்கிற முறையில கலைஞர் கருணாநிதியை முதல்வர் ஆக்கியதும் இந்த எம்ஜிஆர் தான். அதற்கு பலனாகத்தான் கட்சியை விட்டு அவர் நீக்கப்பட்டதாகவும் சொல்றாங்க. சரி, சிவாஜி பத்தி சொல்லணும் அப்படின்னா சிவாஜி எவரின் வெறுப்புக்கும் ஆளாகாத நடிகர். எம்ஜிஆருக்கும் சிவாஜியை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனா தொழில்ல தன்னிடம் போட்டி போடுவதை அவர் விரும்பவில்லை அப்படின்னு சொல்றாங்க. சிவாஜியின் படம் எப்போதுமே எம்ஜிஆர் படம் போல ரொம்ப மசாலாவாக இருக்காது. சிவாஜி படத்துல அவர் அப்பாவியாவும் நடிப்பார், நல்லவராகவும் நடிப்பார், வில்லனாகவும் நடிப்பார், தேச துரோகியாக கூட நடித்திருக்கிறார். அவர் நடிப்பை ஒரு தொழிலாக தான் பார்த்திருக்கிறார். சிவாஜியினால தயாரிப்பாளர்கள் எந்த பாதிப்பும் ஏற்பட்டது இல்லை அப்படின்னு அடிச்சு சொல்றாங்க. அவர் நேரம் தவறவே மாட்டாராம், கால்சி சொதப்பவே மாட்டார், இயக்குனர் சொல்றபடி நடப்பார், தன்னை ஒரு பெரிய ஆள் போல ஆணையெல்லாம் விட மாட்டார். படத்துல எந்த அரசியலும் இருக்கவே இருக்காது. நாத்திகமே நடிகனுக்கு அழகு அப்படிங்கிற அந்த காலகட்டத்துல பக்தி படங்களையும் நடித்தவர். அதாவது இயக்குனர் என்ன சொல்றாரோ அதை நடிச்சிட்டு போயிடுவார். மிகுந்த தன்மானம் உள்ளவர். ஒரு போஸ்டருக்காக திமுகவிலிருந்து விலகியவர். மிகுந்த கௌரவம் பார்க்கும் நல்ல மனிதர். அவர் வாங்கிய புதிய சவர்லெட்கார சிறுவர்கள் ஏறி விளையாடிய போது டிரைவர் அவர்களை விரட்டி இருக்கிறார். இதை பார்த்த எம் ஆர் ராதா அடுத்த நாள் சவர்லெட்கார வாங்கி டிக்கியில எருமைக்கண்ணையும் வைக்கோலையும் ஏற்றி விட்டு சிறுவர்களை வண்டி மேல ஏற்றி விட்டு ஷூட்டிங் ஸ்பாட்டை சுத்தி சுத்தி வர செய்து அவமானப்படுத்தியிருக்கிறார். அதை பார்த்த சிவாஜி எம் ஆர் ராதா கிட்ட, அண்ணே நான் தவறு செஞ்சா அறிவுரை சொல்லுங்க, அதை விட்டு ஏன்னா இப்படி அவமானம் பண்றீங்க அப்படின்னு ரொம்ப பொறுமையா ஒரு சீனியர்கிட்ட சொல்ற விதமா அழகா எடுத்து சொல்லியிருக்கிறார். சொல்லிடுறது மட்டும் இல்லாம அந்த காரை விற்றும் விட்டாராம். ஜெமினி, SSR, Muthuraman, Sivakumar, Rajinikanth அப்படின்னு தனக்கு அடுத்த நிலையில இருந்த நடிகர்களை கூட தன்னுடைய படங்கள்ல வாய்ப்பளித்து வளர்த்து விட்டவர் தான் நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள்.
தன்னை விட அவர்களுக்கு கதைகள்ல முக்கியத்துவம் கொடுக்க செய்வார். முக்கியத்துவம் இல்லைன்னா கூட இயக்குநர்கிட்ட சொல்லி அப்படி செய்ய சொல்லக்கூடியவரும் சிவாஜி தான். எந்த நடிகைகளையும் அவர் கட்டுப்படுத்தவில்லை. சிவாஜி பத்மினியை காதலித்தார். அவரின் அம்மா காதலை ஏற்க மறுத்திருக்கிறார். அதனால காதல் தோல்வி அடைந்திருக்கிறது. முதலிடத்திற்கு எம்ஜிஆருக்கும் சிவாஜிக்கும் போட்டி இருந்திருக்கிறது. அப்போதுதான் எம்ஜிஆர் தனது படத்துல வில்லனாக நடிக்க எம்ஜிஆரை கூப்பிட்டு இருக்கிறார். வில்லனாக நடித்தால் தன்னுடைய இமேஜ் போயிடுமே அப்படின்னு சொல்லி கவலைப்படாம சம்பளம் வாங்காம எம்ஜிஆர் கேட்டுக்கொண்டதற்காகவே நடித்து கொடுத்திருக்கிறார் சிவாஜி. படத்திற்கு தயாரிப்பாளர் அட்வான்ஸ் கொடுத்த போது அண்ணனோடு நடிக்கும் போது பணம் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்க அம்மா சொல்லியிருக்கிறாங்க. நான் பணம் வாங்க மாட்டேன், எனக்கும் அந்த உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லி மறுத்திருக்கிறார். வற்புறுத்தலுக்கு பிறகு கை நிறைய சில்லறை காசுகளை மட்டும் கொடுங்க, அது போதும் அப்படின்னு சொன்னவர் அந்த அளவிற்கு எம்ஜிஆர் மீது அன்பு வைத்திருந்திருக்கிறார். அந்த படத்தின் பெயர் கூண்டுகிளி. அந்த படத்துக்கு அப்புறம் தான் எம்ஜிஆர் ஒரு படி மேல போயிருக்கிறார். வெள்ளம், புயல், பேரிடர் அப்படின்னா சிவாஜி வரிந்து கட்டி கொண்டு மக்களுக்கு உணவிட்டு கொண்டிருப்பாராம். ஆனா என்ன ஒரு கொடுமை, இதெல்லாம் வெளி உலகத்துக்கு தெரியும்படி பார்த்து கொள்ள மாட்டார். போர்க்காலங்கள்ல எப்போதும் அரசிற்கு நிதியுதவி செய்வதோடு நடிகர் சங்கத்தையும் செய்ய வைக்கக்கூடியவர். எப்போதுமே இந்த போர்க்காலங்கள்ல அதை பத்தியே பேசிக்கொண்டே இருப்பாராம். இது சிவாஜி கணேசனுடைய பழைய நெருங்கிய நண்பர்களுக்கு தெரியும். சிவாஜி மனைவியின் நகைகளை கொண்டு வந்ததை பார்த்த நடிகை சாவித்திரி தன்னுடைய மூக்குத்தி வரை கலட்டி பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரியிடம் கொடுத்திருக்கிறார். மற்றவர்களுக்கும் முன்னுதாரணமாக இருந்தவர், தேசப்பற்று மிக்கவர் தான் இந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். மனோரமாவை சொந்த தங்கையாக நடித்திருக்கிறார். ஒவ்வொரு வருடமும் இவங்களுக்கு சீர் கொடுப்பது சிவாஜி வழக்கம். எம்ஜிஆரையும் கருணாநிதியையும் சகோதரராக நடத்தியிருக்கிறார். ஜெயலலிதாவை சொந்த மகளை போல நடத்தியிருக்கிறார். சில ஜெயலலிதா அவரின் சொந்த மகள் அப்படின்னு வதந்தியையும் கிளப்பி விட்டாங்க. அதை அவர் பொருட்படுத்தவே இல்லை. சிவாஜி செய்த கொடைகள் ஏராளம் ஏராளம். ஆனா இது எதையுமே வெளிப்படையாக காட்டிக்கொண்டதே இல்லைன்னு சொல்றாங்க. விளம்பரம் செஞ்சுக்கிட்டதில்ல, தன்னுடைய ரசிகர்களை வைத்து மன்றங்கள்ல இதை மிக பிரபலப்படுத்தி பொதுமக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்ததில்ல. அதனால ஓட்டு வாங்கிடணும், தான் சிஎம் ஆகணும்னு என்னைக்குமே சிவாஜி கணேசன் நினைத்ததே இல்லை அப்படின்னு ஒரு பேச்சு அந்த காலகட்டத்தில வந்து இருந்துகிட்டே இருக்குது. ஆனா எம்ஜிஆர் திட்டமிட்டு செய்கிற உதவிகள் அத்தனையும் பல லட்சம் பேருக்கு தெரிகிற மாதிரி பார்த்துக்கிட்டார். அதெல்லாம் பத்திரிகைகளையும் வர்ற மாதிரி பார்த்துக்கிட்டார் அப்படிங்கிற அந்த கருத்தும் இல்லாமல் இல்லை. எம்ஜிஆர் எதை செய்தாலும் திட்டமிட்டு நேர்த்தியா செய்து ஒவ்வொரு படியா அடிமேல் அடி வைத்து இந்த அரசியலின் உச்சத்தை தொட்டிருக்கிறார். நடிப்புலகத்துல எப்படி ஜெயிச்சு உச்சத்துக்கு போகணும்னு தெரிஞ்ச சிவாஜி கணேசனுக்கு இந்த அரசியல்ல எப்படி ஒரு போலியான பிம்பத்தை உருவாக்கி, இல்ல உண்மையா கூட இருக்கலாம், அது வெளி உலகத்துல ஒரு விளம்பரம் செஞ்சு மக்கள்கிட்ட அனுதாபம் அல்ல நல்ல பேர், இல்ல தான் ஒரு மாபெரும் நடிகர், கொடை உள்ளம் கொண்டவன் அப்படிலாம் காட்டிக்கிட்டு ஜெயிக்கணுங்கிற அந்த விஷயமும் விளம்பரம் தேடுகிற விஷயமும் இல்லாததுனால அவர் இந்த அரசியலின் உச்சத்தை தொட முடியவில்லை. அரசியலோட உச்சத்தை தொடாட்டினா என்ன, என்றைக்கும் சிவாஜி அவர்கள் அவருடைய கோடானு கோடி ரசிகர்களின் இதயத்துல சிம்மாசனமிட்டு அமர்ந்திருக்கிற ஒரு மகாராஜாவாக வீற்றிருப்பார் அப்படிங்கிறத யாராலும் மறுக்க முடியாது. தனிப்பட்ட வாழ்வுல இந்த சிவாஜி கணேசனா எம்ஜிஆரா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சிவாஜி செய்த நிறைய நல்ல விஷயங்கள் பொதுமக்கள்கிட்ட போய் சேரலை அப்படிங்கிறதுனால சிவாஜியை ஒரு கஞ்சன் கருமி அப்படின்னு பொதுமக்கள் இன்றைக்கும் நிறைய நபர்கள் அதை பேசிக்கிட்டே இருக்காங்க, சோசியல் மீடியாலையும் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அது உண்மை அல்ல. சிவாஜி கணேசன் எம்ஜிஆருக்கு ஈக்குவலாக, ஏன் அதை விட அதிகமாக பொதுமக்களுக்கு செய்தவர் அப்படிங்கிற அந்த உண்மையான விஷயம் நிறைய நபர்களுக்கு போய் சேரலை அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. மற்றபடி எம்ஜிஆரையோ இல்லை சிவாஜி கணேசனையோ யாரையும் யாரை விட்டு கம்மியாக குறைச்சி பேசணும் அப்படிங்கிற, யாரையும் அவதூறு பேசணும் அப்படிங்கிற எந்த நோக்கத்தாகவும் இந்த வீடியோ பதிவிடப்படவில்லை. எம்ஜிஆரையும் நான் மதிக்கிறேன், சிவாஜி கணேசனை மதிக்கிறேன். அந்த கடந்த காலகட்டங்களில் ரெண்டு பேரும் ஒரு சூப்பர் ஸ்டாராக இந்திய திரை உலகையே திரும்பி பார்க்க வைத்தவர்கள். என்னுடைய பார்வையின்படி ஒரு படி மேலே சிவாஜி கணேசன் இந்திய திரையுலகை என்றென்றைக்கும் ஆட்சி செய்யக்கூடிய மகாராஜா சிம்மாசனம் அவருடையது. தனிப்பட்ட வாழ்க்கையிலும் அவர் மிகச்சிறந்த மனிதர் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க வாய்ப்பில்லை. சரி நண்பர்களே, நம்ம தொடர்ச்சியாக சினிமா அரசியலுங்கிற பல தளங்களில் நம்முடைய கருத்துக்களையும் வீடியோக்களையும் பதிவிட்டு வருகிறோம். சுவாரஸ்யமான விஷயங்களை பதிவிட்டு வருகிறேன். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலம் உங்களுடைய ஆதரவை தாங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.